கோவில்பட்டி பறக்கும் படை சுமை தூக்கும் தொழிலாளர்கள் புதிய சங்க கட்டிடம் திறப்பு விழாவில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மார்க்கெட் ரோட்டில் உள்ள பறக்கும் படை சுமை தூக்கும் தொழிலாளர்கள் புதிய சங்க கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் கோவில்பட்டி அதிமுக நகர செயலாளர் விஜயபாண்டியன் தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கட்டிடத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர், மோர், பழரசம் வழங்கினார். டாக்டர் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கோவில்பட்டி புதுரோட்டில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அதிமுக நிர்வாகிகள் உள்பட அம்பேத்கரின் உறுதிமொழி வாசித்தனர். நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் ராமச்சந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மோகன் சின்னப்பன், அதிமுக ஒன்றிய செயலாளர்கள் பழனிசாமி, அன்புராஜ், அழகர்சாமி, கோடுசாமி, வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி, வழக்கறிஞர் அணி மாவட்ட செயலாளர் சங்கர் கணேஷ், இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை வடக்கு மாவட்ட செயலாளர் கவியரசன், வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் ராமர், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர்கள் வரதராஜன், வர்த்தக அணி மாவட்ட இணை செயலாளர் விஜயராஜ், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் பத்மாவதி கனகசுந்தரம், இலக்கிய அணி மாவட்ட இணை செயலாளர் ஐயப்பன், எம்ஜிஆர் இளைஞர் அணி மேற்கொண்டிய செயலாளர் அம்பிகை பாலன், முன்னாள் ஆவின் கூட்டுறவு சங்க செயலாளர் தாமோதரன், இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை ஒன்றிய செயலாளர் பழனி முருகன், வார்டு செயலாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பழனிக்குமார், கோபி முருகன், கடம்பூர் விஜய் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.